புறப்படுங்கள் என்றார் இயேசு. ஆனால் நாம் புறப்பட்டோமா? நீங்கள் போய் உலகெங்கும் நற்செய்தி அறிவியுங்கள் என்றார் இயேசு கிறிஸ்து. ஆனால் இன்று நாம் வெளியில் வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறோமா, அல்லது தேவாலயத்தின் 4 சுவர்களுக்குள் முடங்கி கிடக்கிறோமா? சிந்திக்க வேண்டிய நேரம் இது. ஆரம்ப காலத்தில் பேதுரு, பவுல் போன்ற சீஷர்கள் தெருமுனையில் மக்களிடம் பிரசங்கம் செய்தனர். இங்கிருந்துதான் திருச்சபைகள் தொடங்கியது. பேதுருவுக்கு மைக் தேவைப்படவில்லை. மேடைக்காக அப்போஸ்தலர் பவுல் காத்திருக்கவில்லை. ஆனால் இன்றோ சபைகள் தங்களின் சுய வளர்ச்சியில்தான் ஆர்வம் காட்டுகின்றன. அவர்களுடைய சபை கட்டிடங்களை விரிவாக்குவதிலும் தங்கள் சபைவாசிகள் வேறெங்கும் செல்லாத வகையில் அவர்களை எங்கேஜ் செய்வதிலுமே கவனமாக இருக்கிறார்கள். நம்மை நாமே பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். நாம் நமது சபைகளை பலப்படுத்தும் அதே நேரத்தில் வெளியில் சிதறி கிடக்கும் ஆத்துமாக்களை கண்டும் காணாமல் விடுகிறோமா? எனினும் உலகின் சில பகுதிகளில் சின்சியராக தெரு ஊழியம் செய்யும் பாஸ்டர்கள் இன்னும் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கான எதிர்ப்புகளையும் சவால்களையும் அவர்கள் சந்திக்கிறார்கள். இங்கிலாந்தில் Pastor Oluwole Ilesanmi London Southgate ரயில் நிலையத்தில் சுவிசேஷம் அறிவித்ததற்காக கைது செய்யப்பட்டார். பைபிள் பறிமுதல் செய்யப்பட்டதோடு அவர் மேல் 2500 பவுண்ட் அபராதம் போடப்பட்டது. சீனாவில் சுவிசேஷ போராளி என்று அழைக்கப்படும் சென் வென்ஷெங் 100 முறைக்கும் மேல் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவில் மதமாற்ற தடை சட்டத்தினால் தெருக்களில் ஊழியம் புரியும் போதகர்கள் விசாரணையின்றி கைது செய்யப்படுகிறார்கள். நைஜீரியாவில் சில இடங்களில் தெருக்களில் ஊழியம் செய்பவர்கள் தாக்கப்படுவதும் கொலை மிரட்டல்களை சந்திப்பதும் மிகவும் சாதாரணமாகிவிட்டது. இன்று கோடிக்கணக்கான மக்கள் சபைக்கு வெளியே தான் இருக்கிறார்கள். தெரு பிரசங்கம் என்பது மக்கள் எங்கு இருக்கிறார்களோ அங்கு அவர்களுக்கு சுவிசேஷத்தை எடுத்து செல்வது. ஒவ்வொரு 3 நிமிட பிரசங்கமும் ஒரு ஆத்மாவை தொடவல்லது. ஆன்லைன் வீடியோக்களை விட ஆங்காங்கே பகிரப்படும் தேவ வார்த்தைக்கு அதிக சக்தி உண்டு. தெருக்கள் தான் நமது களம். தொலைந்து போன தேவ ஜனம் தெருக்களில் தான் இருக்கிறார்கள். எனவேதான் நாம் களமிறங்க கடமைப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவின் சரீரமாகிய நாம் செல்லவில்லை என்றால் வேறு யார் செல்வார்கள்?
கர்த்தாவே, நீர் ஜனங்களுக்கு நடுவே நடந்து சென்றீர். தெருக்களிலும் மலை குன்றுகளிலும் பிரசங்கித்தீர். அதே வல்லமையை எங்களுக்கு தாரும். எங்கள் சபைகளுக்கு எழுப்புதலையும் உண்மையை உரைக்கும் தைரியத்தையும் தாரும். தெருக்களில் துணிச்சலுடன் சுவிசேஷம் பகிர எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமேன்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ray of Hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.
Download the Ark Connect app now.